நாராயண நாராயண. மெய்யான தங்கமே இது மேலான தங்கமே. அஞ்சான தங்கம் அல்ல அஞ்ஞான தங்கமே. அஞ்சுதே கிரகம் அல்ல அஞ்ஞான தங்கமே. அஞ்சான தங்கம் அல்ல அஞ்ஞான தங்கமே. அஞ்சுதே கிரகம் அல்ல அஞ்ஞான தங்கமே. ஆடுவதும் பாடுவதும் மாலாடுமே செய்வதும் ஆடுவதும் பாடுவதும் ஆடாடுமே செய்வதும் நான் ஓடுவதும் ஒளியுவதும் ஞான தங்கமே. ஐயா ஒரு ஜானி வயிற்றுக்காக ஞான தங்கமே. நான் ஓடுவதும் ஒளியுவதும் ஞான தங்கமே. இந்த ஒரு ஜானி வயிற்றுக்காக ஞான தங்கமே. சந்தக்கார பேட்டையில ஜாதிக்கார கூட்டத்தில சந்தக்கார பேட்டையில ஜாதிக்கார கூட்டத்தில ஏகஜன கூட்டமாடி ஞான தங்கமே. நாளை அம்மன் வந்தா ஓட்டுமாடி ஞான தங்கமே. ஏகஜன கூட்டமாடி ஞான தங்கமே. நாளை அம்மன் வந்தா ஓட்டுமாடி ஞான தங்கமே. மெய்யான தங்கமே இது மேலான தங்கமே. அஞ்ஞான தங்கம் அல்ல அஞ்ஞான தங்கமே. அஞ்சூத வேகம் அல்ல அஞ்ஞான தங்கமே. நாராயண நாராயண.
வீராயண
பீராயண.
பேராயிடா பேராயிடா பேராய்.
ஓய்
ஏடா என்ன பண்ற
வாய் பீராயண வீரசாமி. கலக்கொல்லியில நிறைய கல்லுக்கு இது பொறி போட்டு.
என்ன பண்றேன்னு கேக்குறேன்.
வாய் என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
என்ன பண்ற? ஏண்டா வர வழியில கல்ல போடுறவனும் வர வழியில முள்ள போடுறவனும் வாழ்ந்தது சரித்திரமே கிடையாது.
வாய் ஆ ஆ இங்க பாருங்க, நான் ஆடுற வரைக்கும் நான் பக்கத்துக்கு போட்டு ஆடிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ உன் ஷிஃப்ட்டு ஏன் வேலை முடிஞ்சிருச்சு? நீ ஆடுற, நீ தூக்கி பக்கம் போட்டு நீ ஆடு, எனக்கு நான் அப்படியே பிடிச்சிரு போ. எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு. அப்போ எப்படியோ வாத்தியார் விட ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறேன். நான் ஆடுறதுக்கும் சம்பளத்துக்கும் முடிஞ்சு போயிடுச்சு. போயிட்டே
நாராயண. ஏடா நான் வரும்போது கல்ல போடுவேன், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
வாய் யா ஏன் நீ என்ன புல் டீ ஆஃபீஸரா?
என்னது?
இல்லை புல் டீயே சாப்பிட்றியா பஸ் ஸ்டாண்டில்? ஐயோ நல்லா சிரிக்கிறீங்க.
எறா எறா கல்ல எடுத்து உன் தலைமையில போடு.
ஓய் என்ன பண்ண இது? ஒரு தலைமாலே
ஏய் பக்கம் தூக்கி போடுறா.
ஒரு பக்கம் பக்கம் ஓ இந்த பக்கம் பக்கம் ஓ இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்
ஏய் இந்த பக்கம் போடு, வெளியே தூக்கி போடுற அப்படியே.
வெளியே வெளியே வெளியே. ஏங்க அப்பதான் நான் எதுக்கு திரும்ப கல் போட்டுனுக்கிறேன்.
ஆ
நீங்க ஏற்கனவே செம்மி ஆடுவீங்களா?
ஆ ஆ ஆ ஆஹா ஆ கல்லு மேலே ஆடுறான்.
நீ இன்னும் கல்லு மேல ஆடுன்னு வச்சுக்கோ, காலையில் பேசிக்கோங்க ஊருக்காரங்க. அட்ரோ தாலி மகனு என்னடா நார்த்து பேசுக்கார வந்தா கல்லு மேலே அந்த ஆட்டார அடிப்பலாம் அப்படி பேசிட்டு உட்பலால் உப்புகள்.
ம் ஓஹோ, இது வரைக்கும் ஐ வணக்கம்.
ஆமா
இது வரைக்கும் நான் கல்லு மேலே ஆடுறது பழக்கம் கிடையாது.
ஆமாங்க, நான் ஆல்ரெடி ஆட்டேங்க, எனக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிச்சு.
நீ ஆடு, உன்னை பார்த்துட்டு நான் ஆடுறேன். நான் பார்க்கலையே.
நீ பார்க்கத்தான் நான்.
இப்போ கல்லு மேலே ஆடு.
ஓய் சரி வாங்க மலைக்கு போயிடலாம்.
என்னத்துக்கு?
ஆடு மேய்க்கிறவங்களை பாரம்பரியம் ஆடிக்கல கல்லு மேல போது விடுங்க. ஆ கல் கொத்தரையா கல் போது விடு சாமி, போது விடுங்க. ஓய்
நாராயண நாராயண
பீராயண பீராயண கருமானந்தம்.
பரமானந்தம். ஏண்டா
ஓய் சூடா போண்டா சாப்பிடலையா?
டேய் தப்பு தப்பா பேசுகிறாய்.
நான் பேசுறது இல்லைங்க.
தப்பு தப்பா பேசுறது உண்டானால் உனக்கு வேண்டிய சாபத்தை அளித்து விடுவேன்.
உண்டானால் நீ சாதம் கொடுத்தால் நான் சாப்பிட்டு விடுவேன்.
சாப்பாடா?
கொடுக்கறத கொடுக்குற சாமி, அந்த பருப்பு குழம்பு லெக் பீஸ் வர மாதிரி ஊத்து.
என்னது?
சாம்பார் சாதம்.
ஏய் சாம்பார் சாதம் கிடையாது, சாபம் சாபம் அளித்து விடுவேன்.
சாபம் வந்து நக்கி விட்டாய். என்ன சாபம் கொடுக்குவி?
ஏய்
ஓய்
என்ன சாபம் கொடுப்பேன் தெரியுமாடா?
சொல்லுங்க.
நீ ஒரு பொட்ட கழுதையாகவும் பெட்டிக்கார ஒரு கிடா கழுதையாகவும் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆ மானா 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 சாமி, ஐயோ மானா சாமி, ஏற்கனவே அந்த மகன் என் மேல நிறைய குறும்பனை வச்சு நிக்கிறா.
ஏன்
அப்படி குறும்பு குறும்பு.
ஏன் என்ன குறும்பு?
நீ வேற சாமி, என்னை பொட்டை கழுத்து கொடுக்குறன்ற.
ஆ ஆமா
ஆனா பொட்டை கழுத்துக்கு நாலு காலு, கிடா கழுத்துக்கு நாலு காலு.
ஆமா, நாலு கால்.
ஆனா அந்த பொட்டை கழுதைய பார்த்துச்சேன்னா போதும், அந்த கிடா கழுத்து அதுக்கு ஒரு கால் எக்ஸ்ட்ரா ஆயிடுது.
ஏய் பெண் ஆய் பெண் கழுதைக்கு நாலு கால், ஆண் கழுதைக்கு ஐந்து கால்.
நாலு அஞ்சு காலு சாமி.
ஆமா.
அதனால மானா அந்த மானா அதுதான்.
ஏன் எக்ஸ்ட்ரா ஒரு கால் தெரியுமா? பெண் கழுதை சொல்லாத சொல்ல பேச கேட்கலன்னா அதுக்கு தண்டிக்கிறதுக்கு.
ஆ அது குத்துறது, அது அந்த காலில் குத்துறது.
நாராயண நாராயண.
பீராயணம் பீராயணம்
நாராயணன் பேரை சொன்னால் கொண்டாவில சோரே வத்தாதுரா பக்தா.
சொன்னால் ஏன் சாமி ஜவுரு அந்த இடத்துல?
ஏய், அப்படி ஏற்பட்ட நாராயணா என்னுடைய
ஓ குரு நாராயண பீராயணனாக்க இவங்க எல்லாரும் வந்து நாடகம் பார்த்து நிற்கிறாங்க.
குரு. ம் வீராயணன் அதுக்கு என்னடா பொருள்? ஆ ஆமா.
அவங்க வீட்டுல போய் தீரான திருடம் போய் பீராயணம்
ஆஹா, பரமானந்தம்.
கருமானந்தம்.
ஏண்டா அது என்ன கருமானந்தம்?
ஓய் கருமானந்தம்னா அதெல்லாம் பறக்கல ஒரு ஆக்சிடென்ட் உன்ச டெத்து சாவு, அதான் கரும கருமானந்தம்.
ஆ ஆ
நீ சொல்றிய பரம வாய்
அறிவு கட்டவனே, பரமானந்தம்னா என்ன? பரமானந்தம் என்றால் அதுக்கு என்ன பொருள் தெரியுமா?
என்ன பொருள்?
தில்லையிலே ஆடினார்களே சிவபெருமானும் பார்வதியும், அதை எல்லோரும் பார்த்து ரசித்தார்களாம்.
ஆமாமா ஆமா ஆ
அதை பார்த்து ஆனந்தம் கொண்டார்களாம்.
கொண்டார்கள்.
அதுதான் பரமானந்தம்.
ஓதா பரமானந்தம். ஓகே, அப்படி சிரிக்க போனா சாமி உன்னோட வாய் சரியில்லை, சிரிச்சேன்னா எப்படிக்கு தெரியுமா?
எப்படி சிரிக்கா? ஏய், வீண் வார்த்தை போகட்டும்.
ரைட்டு விடுங்க, பார்த்து பார்த்துங்க.
இந்த சபையை பார்த்தாயா? இந்த சபை எதனால் அமைந்திருக்கிறது?
எல்லாம் சுக்கணும் கொஞ்சம் வந்தாட்ட விழுந்து இருக்குதுங்க.
ஏண்டா
வாய்
இப்படி ஏற்பட்ட பணியில இவ்வளவு பேர் பார்க்கறாங்கன்னா அது பெரிய விஷயம்.
ஏன் பார்க்குறாங்க?
ஆ
வீட்டுல இருந்து ஆம்பளையான் தொல்லை. இப்படி எவனோ ஒரு பக்கம் ஆடின்னு கருப்பாங்க, நம்ம ஒரு பக்கம் வெத்தலை பக்கம் போட்டு காரி துப்புனு ஒரு வாரமாக பார்த்துருக்கலான்னு வந்து நிற்கிறாங்க.
ஆ
அவருக்கு எப்படி பிடிச்ச நம்மளே பார்க்கணுன்றது.
அப்படி இப்படி சபை அமர்ந்திருக்கிறது. இந்த சபை எதனால கூடி இருக்கிறது?
ஆமாங்க. என்னமோ தெரியல, என்னமோ ஓஎஃப்க்கான காசு எதுவும் வரலையாம்மா? வர் அதோ அதான் பிரச்சனை அந்த அம்மாவுக்கு. ரைட் ரைட், எதுனா அப்ளிகேஷனை கொடுக்குறீங்களா? சரி விடுங்க.
ஏடா இப்போ நான் என்ன கேட்டேன்?
ஓய் அதை எதுக்காக வந்துருக்குது?
நீ தானே முதல்ல வந்த, ஏன் அமர்ந்திருக்குது?
ஆமாங்க. ஏன் ஏன் உட்காந்து ஏன் உட்காந்துக்கிறீங்க? ஓய் ஓ முன்ன சோறு போட்டாங்கல்ல, சோறு போடுறத கொஞ்சம் உட்காந்துக்கலான்னு வரோம்.
நீ தப்பு தப்பா பேசுற, மீண்டும் வேண்டிய சாபத்தை கொடுத்து விடுவேன்.
மான மான சாமி, நீ கேட்குற கேள்வியே நான் கொண்டு வந்து விட்றேன்.
கேட்கிற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லணும். கேள்வியா?
இல்லை இல்லை பதில் சொல்கிறேன் பதில் சொல்கிறேன்.
ம் இந்த சபை எதனால எதனால கூடி இருக்கிறது?
நம்ம நாடக்கூடிய நடிக்கக்கூடிய நாடகத்தை பார்க்க காசு கொடுக்குறாங்க, நடிக்கிறோம்.
நம்ம ஏன் நடிக்கிறோம்? எது காசு கொடுக்குறாங்க?
சோறு தின்றதுக்கு.
அப்பயும் தப்பு தப்பா பேசுற பாரு.
ஐயோ காலையில் சரக்கு அடிக்குங்களே, அது காசு கேட்டல, அதுக்கு தான்.
ஏடா
ஏடா சாமியை பார்த்தா சரக்கு அடிக்கிற
ஓய்,
ஆ
மாட்டாக்குது.
அவங்க மதுபானம் சாப்பிட்றவங்க, மதுபானம் சரக்கு அடிக்கிறது இல்லை.
அமிர்தம்.
அமிர்தம் அது அந்த அமிர்தம்.
ஏய்
என்னம்மா அந்த அம்மா பேரு? கண்மணியா? சி கண்ணம்மா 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 கண்ணம்மா.
வாடா அப்படி, உனக்கு பயம் கிடையாது. ஏன் ஏய்,
அது பார்த்தாலே எனக்கு ஆகசம்.
இந்த உலகத்திலே ஒரு சபை கூட வேணும் என்றால் சாதாரணமா கூடாது, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமாங்க. ஆமா, எதனா ஒரு சாவு விழணும்.
யாரடா சாப்பிட சொல்ற?
இல்ல அந்த மாதிரி நல்லது கெட்டது ஏதாச்சும்
ம் ஆ ஆ ஆஹா
சாமி இவன் சாதாரண ஆள் கிடையாது. ஊர்ல பேண்ட் செட் அடிக்கிறான். நாற்பதாயிரம் கொடுத்து பேண்ட் செட் வாங்கிட்டு வந்துட்டான்.
ஆ ஆ
வாங்கிட்டு வந்து ஒரு மாசம் வீட்டுல வச்சுக்கிறான். வீட்டுல என்னன்னு பேசுறான், நாற்பதாயிரம் கொடுத்து பேண்ட் செட் வாங்கிட்டுக்கிறேன், ஒருத்தவனும் சாகலையான்னு கேட்கறான்.
ஆ ஓஹோ, எவ்வளோ தெரிய போடல.
அப்பதானே வருமானம் வரும்.
ஆ
ரக்க ரக்கடி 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 அடிச்சு
ஆஹா. அது மட்டும் இல்ல, ரெண்டு முறை தான் வச்சுருக்கிறான், அதை இன்னும் பயன்படுத்த முடியல.
ஆ ஆ ஏன் எத்த பார்க்குவான், இத்த பார்க்குவானா அத்த பார்க்க.
அதை வேற சாமி ஞாபகப்படுத்த.
இப்படி என்ன பேரு?
வாய் கண்ணம்மா.
கண்ணம்மா தான்.
ஆ
கண்ணம்மா என்கிற மகாலட்சுமி இல்லையா?
ஆமா ஆமா
ஒரு மனிதனாக பிறந்தார், இருந்தார், இறந்து விட்டார்.
ஆமாங்க.
அந்த அம்மா எவ்வளோ சொத்து சம்பாதிச்சிருப்பாங்க, ஆடு சம்பாதிச்சிருப்பாங்க, மாடு சம்பாதிச்சிருப்பாங்க, வீடு வாங்கியிருப்பாங்க, நிலம் வாங்கியிருப்பாங்க, சொத்து சுகம் நகை என்ன அனைத்தும் வாங்கியிருப்பாங்க.
ஆ சமாளிச்சிருக்கலாம். ஆ ஆமா. ம் ம் ஆ
ஆனா போகும்போது ஏதாவது கொண்டு போய்க்கிறாங்களா?
இல்லை சாமி, எனக்கு கொண்டு போனாங்களாம்மா? இல்லையா? இல்லை
பிறக்கும் போது எதையும் கொண்டு வந்ததும் இல்லை, நாளை இறக்கும் போது எதையும் கொண்டு போனதும் இல்லை.
வந்தல்லை. இல்லை,
ஆ ஆ அப்படியா? ஆ
அது என்னன்னு சொல்லக்கூடாது சாமி. ஆ
அப்படியாப்பட்ட புண்ணியவதி சாலோக சாமிப்பா சாருற்று முத்தி மோசம் அடைந்து விட்டார், இறைவன்பதி சேர்ந்து விட்டார் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. சேர்ந்து விட்டார்.
அந்த அம்மனுடைய பேரை இரவெல்லாம் சொன்னது உண்டானால் அந்த அம்மனுடைய மனது சாந்தி அடையும்.
ஆமா, அடியும் அடியும்.
அப்படி என்பதற்காக தான் நாடகம் விடுறாங்க.
ஆமாங்க.
ஆ நான்
ஆ சரி சரி.
இப்படி அந்த அம்மா எவ்வளோ சொத்து சம்பாதிச்சிருப்பாங்க, எதையும் கொண்டு போல, பிறக்கும் போது எதையும் கொண்டு வரல இல்லையா?
ஓய் ஆ சரிங்க. ஆமாங்க. இல்லை, அந்த அம்மாவுக்கு இப்போ நாடகம் ஆடுறாங்க, உங்களுக்கு என்னைக்கு ஆடுறது?
ம் உனக்கு ஆக்கி தான் அவளை எனக்கு
சரி
நீ இப்படியே ஊர் ஊரா சுற்றிக்கிட்டே இரு, உனக்கு கண்டிப்பாக வந்து அறநாளே பாரு.
சரி சரி. ம் சரி.
இப்படி அந்த அம்மனுடைய மனது சாந்தி அடையும் என்பதற்காகவே இன்று ஒரு கண்விழிப்பு நாடகம்.
பாய். ஆமாங்க ஆமாங்க.
சபையை பார்த்தாயா?
பார்த்தங்க.
கல்வி கற்றோர், கருணை உற்றோர், நம்மளை பெற்றோர்.
பெற்றோர் உற்றோர் பெற்றோர்.
ம் அதான் சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆமாம்.
எண்ணி எண்ணி காவியத்தை படித்து போறா என்ன காமங்கள் அதிக நோக்கும் பன்றியது பலகுட்டி போட்டால் என்ன பெருத்தது ஒரு யானை கீழாகுமா?
நோக்கம் ஏ ஆகுமா?
எப்படி இது உனக்கு என்ன விளக்கம் புரியுது?
அதுதாங்க எனக்கு என்னவே அப்படி எதுவுமே புடிப்பிடிக்கணும். எப்படி நான் சொல்றது? கொஞ்சம் முதல்ல ஸ்லோ மோஷன் சொல்லுங்க.
எண்ணி எண்ணி காவியத்தை படித்து பாரா எண்ணியான காமங்கள் அதுவே நோக்கும் பன்றியது பல குட்டி போட்டால் என்ன பெருத்தது ஒரு யானை கீடாகுமா?
ஆகுமா?
ம் இதுல உனக்கு என்ன புரியுதுன்னு கேக்குறேன்.
இல்லை நீங்களே சொல்லிடுங்களா?
அட அருவு கட்டான உன்னை ராமாயணமா படி, இல்ல ஒண்ணு மகாபாரதம், ஒரு கந்த புராணம், ஒரு சிவபுராணம், சக்தி புராணம், விஷ்ணு புராணம், எதையாவது ஒண்ணு முழுசா படி.
ஓய் ஆ படி. ஆ ஆ ஆமாம். ஆ சைடு சாப்பிட்றியாம்மா?
ஆமாங்க.
அதுல நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்.
ஆமாங்க. ஆமாம்.
அழகா படிச்சுட்டு இருக்கும் போது அழகான ஒரு பெண்ணு ரோட்ல போகுது, நீ என்ன பண்ணுவ?
ஆ ஆமாங்க. நானும் பொண்ணு தான் பார்க்குவேன்.
அந்த படிப்பு
அது போன பழக்காயாச்சு நமக்கு என்ன, நமக்கு பிடிக்கிறது.
அதனால தான் பப்புன்னு ஆட்டிக்கிற. இல்லைன்னா நீ இன்ஸ்பெக்டர் வந்துக்கலாம்.
ஐயோ அதுக்கெல்லாம் மனசு ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன் நான் தான்.
ம் பபுனாந்தே மேல இன்ஸ்பெக்டர் போயிட்டு அது வேற எங்க யாராவது பிடிச்சி என்ன பண்ண போறான்னு தெரியல.
நானா கூட பரவாயில்லைங்க, யாரை பிடிச்சிருக்குவேன்.
ஆ ஆ
இந்த அம்மா அந்த நாயை பிடிச்சிக்கணும் இவ்வளோ நேரம் விடாம ஒரு அப்படி பண்ணி நிற்கிற பாவம். அது ஒண்ணுக்கு போறது கூட வழி இல்லாம இருக்குது. உடம்பு அங்கே கடை கக்கா போயிட போகுது மாதிரி இருக்கு.
அதுதான் சொல்லிடுறாங்க. எண்ணி எண்ணி காவியத்தை படுத்து போற எண்ணேற காமங்கள் அதை நோக்கும்.
நோக்கும்
பன்றி அது பல குட்டி போட்டாலுமே பெருத்தது ஒரு யானை கீழாகுமா?
ஆகுமா?
பன்னி பன்னிக்கும் யானைக்கும் என்ன சமம்? யானையும் கருப்பாக்குது, பன்னியும் கருப்பாக்குது.
ஆமாங்க. அதுக்கும் நாலு காலு, இதுக்கும் நாலு காலு.
ஆ நாலு காலு, அதுக்கும் ஒரு வாலு.
ஆமா. ஆ இதுக்கும் ஒரு வாலு வாலு வாலு, அதுவும் ஒன்று தான் நிற்குது.
யானையும் கருப்பு, பன்னியும் கருப்பு.
ஆமா.
யானை எத்தனை குட்டி போடுது?
யானை நீங்க பிரசவம் பார்த்தீங்களா யானைக்கு?
ஏய், யானை எத்தனை குட்டி போடுது?
ஒரு குட்டிங்க பத்து.
பன்னி ஆ
நம்ம வீட்டு பக்கத்துல இருந்துச்சு அன்னைக்கு புற புற புறன்னு.
பன்னி பத்து குட்டி போட்டாலும் அது சேத்துலயும் சாக்கல தான் பெறலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
யானை ஒரே குட்டி போட்டாலும் அந்த யானையை ஆலயத்துல வைத்து யானையை தெய்வமாக வணங்குறாங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. அது கூட காசு வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறது.
ஆமா.
காசு கொடுத்தா தான் பண்ணுறதில்ல, பண்றது இல்லை.
யானை ஒரு முறை இந்த பக்கம் வந்துட்டு பட்ட ஜனங்க பட்ட பாடு தெரியுமா?
வச்சாமா யானை கும்பிட்டீங்களா? துட்டா கண துணியா கண ஓடுனீங்களா? கதவை சாத்திட்டு.
அப்படி இவங்களெல்லாம் பெருத்த யானை.
ஆ இவங்க யானை, எங்க தும்பிக்கையை காணுமே.
ஆ துப்பி இருக்குது. இவ்வளவு பெருத்த யானை நம்மளெல்லாம்.
ஆமாங்க. பன்னி குட்டி உனக்கு கொட்டையா.
ஆ ஆமா, சேத்துலயும் சாகர்லயும் ஊர் ஊரா.
ஆமா. ஆ ஆ ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு, நீங்க வேற இடத்த பண்ணி வேற எடுக்காத பண்ணியா?
ஆ ஏன்
இல்ல அது பண்ணிக்கல எடுக்கிறாங்களே.
ஏய், எனக்கு வேற கிடையாது, வேற எடுக்கவே முடியல.
அப்ப நீ இன்னும் இதேவா? சரி விடுங்க, நமக்கு என்ன போகுது.
இப்படி பெருத்த யானை சபை.
ஆமாங்க ஆமாங்க
சபையை பார்த்தாயா?
ஆமாங்க.
இவ்வளவு பெருத்த யானை, நம்மளால பண்ணி.
ஆமா. இப்படி வந்தாங்களா பழக்கமே பாடி.
இந்த யானை இல்லை என்றால் இந்த பண்ணிக்கு என்ன வேலை?
ஆமாங்க. பண்ணிக்கு ஒண்ணு பீத்துன்ற வேலை தான்.
ஆ சாப்பிட்டு போயிட்டே வேண்டியதான்.
ஆமாங்க ஆமாங்க.
யானை இல்லை என்றால் பண்ணி சாப்பிட்டு ஆ
அது போறதான் ஆய சாப்பிட்டு ஆய போறதான்.
நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், ஐம்பத்தி ஒரு அட்சரம், அறுபத்தி நாலு கல்வி காலம், தொண்ணூத்தி எட்டு சத்தம், நூத்தி எட்டு கீதம் கற்றெழுந்த கவிமானவர்கள் வந்திருக்கார்கள்.
கீதம். ஆமாங்க.
இவங்க எல்லாம் மேதை, நம்ம ஒண்ணும் தெரியாத
ஆமா. ஆ மூதை.
மேதை.
ஆ பேதை பேதை.
ஆ இவர்களுக்கும் குருப்பெரியவர்கள் அனைவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நம் தந்தைமார்களுக்கும் நம் நாடகவாத்தியர் அவர்களுக்கும் நாடகம்பெனி அனைவருக்கும் உங்களுக்கும் இந்த சிறுவன் கோடான கோடி வணக்கம்.
ஆமா ஆ ஆமா ஆஹை ஆமா ஓஹோய் ஆ எல்லாருக்கும் வணக்கம் சாமி.
சிஷ்யா ஆ வணக்கம், எல்லாருக்கும் தான் வணக்கம்.
முறுக்கு தின்றவங்களுக்கு வணக்கம், டீ குடிக்கிறவங்களுக்கு ஒரு வணக்கம், மலாந்து படுத்தினங்களுக்கு ஒரு வணக்கம், ஒன்சைட படுத்தினங்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆ ஏமா எல்லோருக்கும் தான்.
ஆமாங்க ஆமாங்க.
எப்படியா வந்தன பல விதமா சொல்லி வந்தேன சபைய நாடி.
சொல்லி நாடி
நான் யாரு, எந்த நாட்டுக்கு சேர்ந்தவன், நான் எதற்கு வந்தேன், நான் யார் யாருக்கு பிறந்தேன் தெரியுமா?
யாரு சேர்ந்தவன் வந்து நீங்க உம்மாலே கூட்டுன்னு வா கேட்டுன்னு சொல்றேன்.
எதுக்குடா
இல்லை நீ யார் யாருக்கு பிறந்துன்னு எனக்கு தெரியும். உங்க அம்மாலே கூட்டினா தான் நான் கேட்டு சொல்றேன்.
எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஏய், என்னுடைய வெள்ளாவிரியை விளக்கமா சொல்றேன், நல்லா செவி குடித்து கேளு.
ஆ ஏங்க நீங்க விளக்கு மாவை சொல்லுங்க, நான் துள்ளு மாவை கேட்டுக்கிறேன்.
ஆ ம் அப்படிதான் கேளு வா. நான் தாமரை மலர் வாசன்
தாமரை மலர்வாசன்.
நாரதமாக முனியும் நானே. இந்த நாட்டிய கலகம் தேடிய செய்வேன். இந்த நாட்டிய கலகம் தேடிய செய்வேன். நாரதமாக முனியும் நானே. நாராயணனுக்கும் பேரும் நான் முகனுக்கும் மாறும். நாராயணனுக்கும் பேரும் நான் முகனுக்கும் மாறும். இந்த நாடிய கலகம் தேடிய செய்வேன். நாடிய கலகம் தேடிய செய்வேன். நாடிய கலகம் தேடிய செய்வேன். ஓடி ஆடிய நாடிய பணிந்தேன்.